சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்க நீடிக்க மாட்டாருன்னாங்க. இல்ல இல்ல, அங்கேயே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னேன் அவங்க கிட்ட சொன்னவங்க கிட்ட. சில பேர்த்துக்கு சில நேரங்கள் சிந்தனை. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ரஜினி படத்துல ஒரு பாட்டுல பணக்காரன் ஆயிடுவார். அந்த மாதிரி அரசியலுக்கு வந்தா ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல முதல்வர் நாற்காலியில அமரணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுல இந்த செருப்பு போடாம சாட்டை அடிச்சுக்கிட்டவங்களும் ஒருத்தர். எங்களுடைய தலைவருடைய உழைப்பு ஐம்பது ஆண்டுகளை கடந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்கள், நகரங்கள், வார்டுகள், தெருக்கள் என ஊர் ஊராக சென்று இருவண்ண கொடியை ஏற்றி உழைத்து அந்த முதல்வர் என்னும் நாற்காலியில் தமிழ்நாட்டு மக்கள் அமர வைத்திருக்கின்றார்கள். முதல்வருடைய உழைப்பிற்கு கால் தூசிக்கு கூட சமமில்லாதவர்கள் எல்லாம் முதல்வரை பற்றி எளிதில் விமர்சனம் செய்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். சமநிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்கான திட்டங்களை தருகின்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.